இந்த ஜிவி பிரகாஷ் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அது வெயில் படத்தில் அறிமுகமாகி, அதாவது ஏ ரஹ்மானோட ரிலேட்டிவ் அப்படிங்கிறதுனால அதில் அறிமுகமாகி வெயில் படத்தில் பயங்கர ஹிட்டை கொடுத்தார். ஃபஸ்ட்டு படமே கொடுத்து பயங்கர ஒரு இதில் இருந்தவர் தான் ஜிவி பிரகாஷ். நிறைய படங்கள் கூட பயங்கர வெற்றி படங்கள் கொடுத்துருக்காரு. நிறைய படங்களுக்கு மியூசிக் போட்டு பயங்கரமான ஒரு இதில் இருந்தவர் தான். அவருக்கும் சைந்தவி மேடமுக்கும் கடந்த முன்னாடியே மேரேஜ் ஆகி நிறைய பிரச்சனைகளாகி அவங்க வந்துட்டு இப்போது விவாகரத்து பண்ணணும் அப்படிலாம் நிறைய பிரச்சனைகளை வந்து அவங்க சுற்றி வந்துட்டு இருந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக இப்போ கோர்ட்டுக்கு வந்தவங்க கூட இந்த மாதிரி ஒன்றாவே வந்திருக்காங்க காரில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சர்ச்சைகள்லாம் இப்போ இதாகிட்டு இருக்கு. நான் ஒன்று கேட்குறேன், அவங்க அவங்களோட விஷயத்தில் பர்சனல் விஷயத்தில் நிறைய பேருக்கு இந்த மாதிரி நடிகருக்கு அவங்களோட விருப்பத்தில் வந்து நிறைய அவங்களுக்கு கருத்து வேறுபாடு இருக்கலாம். அவங்க வந்து திரும்ப ஒன்றா இல்லாமல் இருக்கலாம். நிறைய பேர் வந்துட்டு ரஹ்மான் சார் அவங்க கூட வந்துட்டு அந்த கருத்து வேறுபாடுல பிரிஞ்சு தான் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்குள்ள உள்ள லவ் எல்லாமே இருக்குது. அன்னைக்கு அவங்களுக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம்னா அவங்க வந்து உடனே கேட்டாங்க. இதனால இப்போ என்னன்னாக்கா இந்த இந்த சோஷியல் மீடியாவிலையும் இந்த நிறைய மக்கள்லாம் வந்துட்டு என்னன்னாக்கா, இவங்க எப்படி இவங்க வந்துட்டு விவாகரத்தானே பண்ண வந்தாங்க, இவங்க எப்படி ஒன்றா வராங்க, எப்படி ஒன்றா போகிறாங்க, இதுதான் இவங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. அவங்க அவங்க சின்ன வயசுலேருந்தே ஒரு நட்பு ரீதியாக பழகி நிறைய பாட்டெல்லாம் பாடி நிறைய ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போய் அட்டன் பண்ணிட்டு இந்த மாதிரி அவங்களோட கலை நிகழ்ச்சிக்கெல்லாம் நிறைய போய் நடந்திருக்காங்க. அவங்களுக்குள்ள நிறைய அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்கும். இத்தனை வருஷம் இருந்தவங்க டக்குன்னு வெட்டு போட்டு தனியாக துண்டு துண்டாக போய் இப்படி இருக்கணுங்கிற அவசியம் கிடையாதுல்ல. இத்தனை வருஷம் அப்புறம் என்னங்க வாழ்ந்திருக்காங்க, அவங்களுக்குள்ள ஒரு ஒரு கெமிஸ்ட்ரி இருக்கும்ல. அப்படி சரி ஓகே, அந்த பிரச்சனைனால அவங்க வெளில வந்துட்டாங்க, ஒரு ப்ராப்ளம்னால வந்துட்டாங்க. இப்போ மறுபடியும் இப்போ ஒன்றா வர்றதுனால எல்லாருக்கும் என்ன பிரச்சனை, இப்போ அதுதான் இப்போ போயிட்டு இருக்கு. எப்படி ஒன்றா வரலாம் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது எப்படி ஒன்றா வரலாம் இவங்களுக்கு என்ன, எப்படி இப்போ விவாகரத்து வாங்க வர்றப்போ ஒன்றா போகிறாங்க, ஒன்றா அந்த அந்த கேஸை வந்து தள்ளி வச்சுட்டாங்க. அந்த கேஸ் தள்ளி வச்சதுக்கு அப்புறம் அவங்க மறுபடியும் ஒன்றா தான் காரில் போகிறாங்க. அதெல்லாம் இப்போ நிறைய வீடியோ வீடியோவில் நீங்கள் பார்த்துருக்கலாம். இது என்ன ஒரு மனநிலைமை, எப்படி ஒன்றா போகலாம், எப்படி ஒன்றா வரலாம் அப்படின்னு. ஏன்னா கோர்ட்லாம் பிரிக்க போகிறது கிடையாது, நீங்களே தானே பிரிக்க போறீங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன்டா, கோர்ட்டு கூட ஏதோ சமாதானமாகி பேசி அவங்கள ஒன்று சேர்த்து வைக்க பாருங்க. ஆனால் நீங்களாம் சேர்ந்து அவங்கள இன்னும் ப்ராப்ளம் ஆகி அவங்கள வந்துட்டு பிரித்து வைக்க தான் இருப்பாங்க. இந்த ஜெயம் ரவி அவங்களோட பிரச்சனையாக இருக்கட்டும், ஏன் அவங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அவங்க தனியாக பிரிஞ்சு போகிறாங்க அப்படின்னாக்கா, நான் அவங்களுக்குள்ள உள்ள விஷயம் அது. நம்ம எதுக்கு அதை போய் பிரச்சனை பெருசாக்கிட்டு, அவர் ரொம்ப அதில் ரொம்ப ஃபீல் பண்ணார். ஜெயம் ரவி அண்ணெல்லாம் ரொம்ப அதில் ஃபீல் பண்ணிட்டு இருந்தார். இப்போ அந்த ஜி பிரகாஷ் அவங்களோட பிரச்சனை தான் ரொம்ப இதாக போயிட்டு இருக்கு. எப்படி இவர் ஒன்றா போறாரு, என்ன நடக்குதுங்க, என்ன என்னடா நடக்குதுங்க, என்ன நடக்குது, ஒன்றும் கிடையாது. அவங்க வந்தாங்க, கோர்ட்டில் அப்ளை பண்ணாங்க, இந்த மாதிரி கேஸ் தள்ளி வச்சிருக்கேன்னு சொன்னா அவங்க போயிட்டாங்க நீட்டாக. நீங்கள் தான் இந்த இந்த பப்ளிசிட்டி ஆக்கி அதுலேருந்து வந்து நியூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயத்தை பெருசாக்கி இது பண்ணிட்டு இருக்கீங்க. அப்படிலாம் ஒன்றும் வேண்டியதில்லை. அவங்க வந்தாங்களா, ஹாப்பியாக இருந்தாங்களா, அவங்க போயிட்டு இருக்காங்களா, அதோட விட்டுட்டு நம்ம வேலையை பார்க்கணும். ஏன் இந்த விஷயத்த நான் இப்படி சொல்கிறேன்னாக்கா, கொஞ்சம் அவங்க கேப் ஆகி இருந்தவங்க நிறைய பேர் வந்து, அதாவது இப்போ அவங்களுக்குள்ள உள்ள பிரச்சனை நம்மளுக்கு என்னன்றது தெரியாதுல்ல, தெரியாம அங்கே நம்ம போய் பேச முடியாது. அதனால அவங்களுக்குள்ள உள்ள சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல அவங்க பிரியங்களா இருக்கலாம், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால அவங்க பிரியிறாங்க. அதை நம்ம வந்து பெருசாக எடுத்துக்காம அவங்கள வந்து நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும். அவங்கள வந்து நம்ம எந்த ஒரு தொந்தரவும் பண்ணாமல் அவங்க வேலையை அவங்க பார்க்கட்டும், நம்ம வேலையை நம்ம பார்க்கட்டும். இதுதான் நம்மளுக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயம். இது வந்து போட்டு பெருசாக்கி அவங்களையும் கஷ்டப்படுத்தி தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. அது நல்லா.